ஹரிஓம் மகா காளி. அரசியல் நிகழ்ச்சிகளில் விருந்தினர்களை கௌரவப்படுத்துவதற்கு விதவிதமான பரிசு பொருட்களை சபையோர் வழங்கி மகிழ்வர். வீர வாள் தருவது, வெற்றி வாள் தருவது, கேடயம் தருவது, தலையில் கிரீடம் அணிவிப்பது, விதவிதமான அபூர்வ மாலைகளை அணிவித்து மகிழ்வது என எத்தனையோ பொருட்கள் அன்பளிப்பாக வழங்கப்படுவதை பார்த்திருக்கிறோம். சமூகத்துக்கு ஏதேனும் ஒன்றை உணர்த்தும் விதத்தில் வித்தியாசமான தலைப்பிலான புத்தகங்களை கொடுப்பது, இப்படியெல்லாம் கூட நடந்திருக்கிறது. இன்றைக்கு முதல்வர் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில், அதாவது தேசிய கல்விக் கொள்கை 2020 எனும் மத யானை எனும் தலைப்பினான நூலினை வெளியிடுகிற அந்த நிகழ்ச்சியில் முதல்வருக்கு கல்வித்துறை அமைச்சர் கையில் கொடுத்த ஒரு பரிசு, ஒரு அன்பளிப்பு பொருள், யானையை அடக்கக்கூடிய அங்குசத்தை வழங்கியிருக்கிறார். இதுகாரும் இப்படி ஒரு பரிசு பொருளை மேடைகளில், அரசியல் மேடைகளில் யாரும் கொடுத்தறியாத ஒன்று. அந்த புத்தகம் மத யானை என்று தலைப்பில் அமைந்திருப்பதை அடிப்படையாக வைத்து இந்த தேசிய கல்விக் கொள்கை எனும் மத்திய அரசினுடைய ஒரு திணிப்பை நாங்கள் அடக்குவோம், மத்திய அரசு என்கிற யானையை அடக்கக்கூடிய அங்குசம் எங்களுடைய முதல்வர் கையில் இருக்கிறது என்பதை இந்த சமூகத்திற்கு சொல்லாமல் சொல்லும் வகையில் இந்த அங்குசம் ஓர் அடையாளமாக வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை யாவரும் மிக எளிதாக புரிந்து கொள்வார்கள். அப்படித்தான் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த நிகழ்ச்சி ஜோதிட ஞானம் உடையவர்கள் வேறு விதமாக பார்க்கிறார்கள். இதை ஒரு தற்செயல் நிகழ்வாக கூட எடுத்துக்கொள்ளலாம். காக்கா உட்கார பணம் பழம் உளுந்த கதை மாதிரி இதை கடந்து போகலாம். ஆனால் இதில் ஒரு பெரிய சூட்சமம் மறைந்திருக்கிறது. ஜோதிட ரீதியிலான சில விஷயங்கள் இதில் பொருந்தி வருகிறது. எந்த ஒரு செயல்களும் பெரும் தலைவர்கள் செய்கிற போது அதில் ஜாதக கட்டமும் சம்பந்தப்பட்டு தான் இருக்கும் என்று ஒரு சாரார் எப்போதும் சொல்வது உண்டு. அதுபடி அவர்கள் இந்த அங்குசம் அன்பளிப்பாக வழங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் இருக்கிற ஜோதிட சூட்சமங்களை விளக்குகிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சிம்ம ராசி, பூர நட்சத்திரம். சிம்மத்துக்கு 11ஆம் பாவம் மிதுனம். தற்போது மிதுனத்துக்கு யானை, அதாவது குரு பகவான் வந்திருக்கு. தனுசு 7ஆம் வீடு தொழில் பாவம். சிம்மம் என்பது ஆட்சி தலைவர், மிதுனம் என்பது கல்வித்துறை. ஆக மிதுன ராசிக்கு தொடர்புடைய கல்வித்துறை அமைச்சர் ஆட்சி தலைமைக்குரிய சிம்ம ராசிக்கு இந்த குரு பலத்தை தரக்கூடிய யானையை அடக்குகிற அங்குசத்தை தந்திருக்கிறார். பூரத்திற்கு 9வது நட்சத்திரமான மூலம் அதிமைத்திரேய தாரை, அதன் வடிவம் அங்குசம். ஏன் இந்த அங்குசம் அங்கே மையப்பொருளாக இருக்கிறது? ஜோதிட ரீதியாக அதற்கு ஒரு விளக்கம் தருகிறார்கள். பூர நட்சத்திரத்துக்கு 9வது நட்சத்திரமானது மூலம், அதிமைத்திரிய தாரை, அதன் வடிவம் அங்குசம். உத்திராடம் இன்று மூலம் வடிவம் மைத்திரேய தாரை. 11ஆம் அதிபதிக்கு எதிர் 5ஆம் அதிபதி. ஆக அரசியல் பேலன்ஸ் செய்ய இந்த வடிவத்தை பயன்படுத்த நினைத்திருக்கிறார்கள். அதிமைத்திரேய தாரை நினைத்த காரியத்தை வெற்றி பெற வைக்கும் அளவு சக்தி உள்ளது. அவர்கள் சாஸ்திர சம்பிரதாயங்களை பார்ப்பதில்லை, நம்புவதில்லை என்று அறிவித்தாலும் அவர்களை அறியாமல் அவர்கள் செய்கிற செயல்களுக்கு சாஸ்திர சம்பிரதாயங்கள் கனகச்சிதமாக பொருந்துவதுதான் வியப்பிலும் வியப்பு. ஹரி ஓம் மகா காளி.